Hi friends, இன்றைக்கி சமையலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இறால் கிரேவி தாங்க. அது குயிக்காக எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இது முக்கியமாக நோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேனில் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா இது வெடிக்குதுங்க, கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதும் அதில் கடுகு, சீரகம், சோம்பு, அது கூட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரு பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன், கறி லீவ்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் garam masala, red chilli powder, தனியாத்தூள், கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து போட்டுடுறேங்க. அதையும் போட்டு இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அதிலே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், தண்ணி இருக்கும் இறாலில். ஸோ அந்த ஈரம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதில் ஆல்ரெடி தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் கொஞ்சமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது 10 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லா மேலே வந்திருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேங்க, தேங்காய் பேஸ்ட் வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா அந்த தேங்காய் பேஸ்ட்டும் அந்த கிரேவியும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொத்தமல்லி தூவி நீங்கள் சர்வ் பண்ண ரெடி ஆகிடுச்சு. நம்ம டிஷ்ஷு ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.